அமெரிக்காவில் நடந்த கார் விபத்தில் இந்திய வம்சாவளி மாணவர்கள் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அமெரிக்காவின் ஜார்ஜியா மாகாணம் ஆல்பாரெட்டா பகுதியில் நடந்த கார் விபத்தில் அமெரிக்க வாழ் இந்திய மாணவர்கள் ஆர்யன் ஜோஷி, ஸ்ரேயா அவர்சாலா, அன்வி சர்மா ஆகிய மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இந்த விபத்தின் போது காரில் இருந்த ரித்வாக் மற்றும் முகமது லியாகத் ஆகிய இரண்டு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அதிவேகத்தில் காரை இயக்கியதால் விபத்து ஏற்பட்டது தெரியவந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்த ஸ்ரீயா அவர்சாலா மற்றும் அன்வி சர்மா ஆகிய இருவரும் ஜார்ஜியா பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு படித்து வந்துள்ளனர். அதேபோல் ஆர்யன் சர்மா அங்குள்ள ஆல்பாரெட்டா உயர்நிலைப் பள்ளியில் சீனியர் வகுப்பில் படித்து வந்துள்ளார். அந்த பள்ளியின் கிரிக்கெட் அணியிலும் அவர் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.